சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போ.
முத்தையவளியம் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் ஸ்ரீ சபரி பெருவிழா யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இன்னொரு பத்தொன்பது நாட்கள் மாலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடம் நடைபெறும். இந்த பஜனையிலையும் அன்னதானத்தையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் ஆசிக்கும் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை சிவதாஸ் சாந்தி அவர்கள் குடும்பத்தார் கிரீன் பார்க்கில் ஏற்று நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் என்றும் குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் அவர்களும் அவர் குடும்பத்தாரும் நீடோடி வாழ வேண்டுமாகவும் இந்த பஜனைக்கு வந்திருக்க அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகவும் அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். சுரேஷ் வாங்க, நீங்க நீங்க வாங்க, நீங்க வாங்கிக்கோங்க. இங்கே உலகம் உத்தமன் பேர்வாடி நாங்கெல்லாம் பாவைக்கு சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி வீது ஓங்கு பெருஞ்சன்னலோட கையிலோகளை பூங்கொலை போதில் ஒருவனி கண்படுப்பது எங்காதி புக்திருத்து சித்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்ப சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தீர் என் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்ப சிற்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீர் என் பாவாய். வான்முகில் வளாதேக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க. நான்மறை அரங்கம் ஓங்க நற்றவம் வெல்வெழு மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் செய் சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசியோட பஜனை நடத்தி பஜனை கட்டளைதாரர் பல்லாண்டு பல நூற்றாண்டுகளும் எந்த நோய் நொடியின்றி அல்ல ஐயன் இன்றும் மறவாத வரம் கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. பிரபுவே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுவாமியே.
சாப்பிடுங்க. பிள்ளையார்.
இங்க வா, நீ இங்க வந்து வாங்க மல்லிகா.